ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிக்கன் சுக்கா ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சிக்கன் சுக்கா ரெசிபி செம்ம ஈஸியா செஞ்சிடலாங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும், புலாவ் வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றக்கும், தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்குன்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்குங்க. பரோட்டாவோட கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இந்த டேஸ்டியான சிக்கன் சுக்கா ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் சுக்கா ரெசிபி செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இதுல 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்ல டார்க் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிக்கன் சுக்கா ரெசிபிக்கு நல்ல கலரும் டேஸ்ட்டும் ஆனியன்ல இருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாத்தி மாத்தி வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்குனதுக்கு அப்புறம் அப்படியே வெளியே எடுத்துடலாங்க. ஆயில் எல்லாத்தையுமே நல்லா வடிச்சிட்டு நம்ம வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கரண்டிலேயே ஆயில் எல்லாத்தையும் நான் வடிச்சுக்கிறேன். நல்லா அமுத்திட்டு ஆயில் எல்லாம் தனியாக வர மாதிரி வெங்காயத்தை மட்டும் தனியாக வெளியே எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன்ல சிக்கன் சுக்கா செய்ய போறேன். அதுக்காக அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டா நம்ம சுக்கா செய்யும் போது சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா கெட்டியான தயிரா யூஸ் பண்ணிக்கோங்க. இதோடவே நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல வதக்கி எடுத்து நம்ம சிக்கனோட சுக்கா செஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலைய இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே
1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க.
1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறனால நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஃபுல்லாக பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசால் பொருள் எல்லாமே சிக்கனில் ஃபுல்லாக கலந்து வர மாதிரி கலந்துக்கலாம். இப்போ நல்லா பெரட்டிட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இது கலருக்காக மட்டும்தான். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நல்லா கலந்துட்டேன். அவ்வளோதான், இருக்கட்டும். இது அப்படியே ஒரு மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறமா சுக்கா செஞ்சீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. நான் ஒரு அரை மணி நேரம் போல ரெஸ்ட் விட்டுட்டு செய்ய ஆரம்பிக்கிறேன். இப்போ ஆனியன் வதக்குன அதே ஆயில்ல நம்ம பெரட்டி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ராவா ஆயில் தேவையில்லை. தேவைப்பட்டா மட்டும் நீங்க எக்ஸ்ட்ராவா ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி பரட்டிட்டு இதோடவே 1/4 கப் அளவுக்கு நம்ம பெரட்டி வச்ச பாத்திரத்துல தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஊத்திக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே இருக்கட்டும். இப்போ பாருங்க, நான் ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு ஃபுல்லா ட்ரை ஆகணும். இப்போ இந்த டைமிங்ல உப்பு செக் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும்போது ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடி போடாம 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுறலாங்க. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு அப்படி சுத்தி நமக்கு இருக்கிற அந்த கிரேவி எல்லாமே ட்ரை ஆகி சுக்கா நல்லா ரெடி ஆகி வரணும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிட்டேன். நம்ம சுக்கா ரெடி ஆயிட்டு இருக்கு. நல்லா ட்ரை ஆகணும். அவ்வளோதான். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல விட்டுருந்தேன். நம்ம சுக்கா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்குங்க. நல்லா பரட்டிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலே இறக்கிக்கலாங்க. இன்னும் விட்டோம்னா இன்னுமே ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்ம சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாதத்தோட, ரச சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிம்பிளான சிக்கன் சுக்கா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.